எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது ஆறாம் வகுப்பு அறிவியல் தாவரங்கள் வாழும் உலகம் என்ற பாடத்திற்குரிய முக்கிய குறிப்புகள் நாம் இந்த காணொளி வாயிலாக பார்க்க போகிறோம். இந்த காணொளியை முழுசாக பாருங்கள். இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்கள். முதல் கேள்வி, பூக்கும் தாவரங்களின் இரண்டு முக்கிய பாகங்கள். இரண்டு என்னென்னது? தண்டு தொகுப்பு, வேர் தொகுப்பு. தண்டு தொகுப்பு, வேர் தொகுப்பு. அடுத்து இரண்டாவது, தாவரங்களின் வேர் தொகுப்பு எத்தனை வகைப்படும்? இரண்டு. அதில் முதல்ல வந்து ஆணிவேர் தொகுப்பு, இரண்டாவது ஜல்லிவேர் தொகுப்பு. அடுத்தது ஆணிவேர் தொகுப்புக்கு உதாரணம் பாருங்கள், அவரை, மா, வேம்பு இவையெல்லாம் ஆணிவேர் தொகுப்புக்கு உதாரணங்கள். அடுத்து ஜல்லிவேர் தொகுப்பிற்கு உதாரணங்கள் நெல், புல், மக்காச்சோளம். அடுத்து ஆணிவேர் தொகுப்பு காணப்படும் தாவரங்கள் இருவித்திலை தாவரங்கள். இருவித்திலை தாவரங்கள். அடுத்து ஜல்லிவேர் தொகுப்பு காணப்படும் தாவரங்கள் ஒருவித்திலை தாவரங்கள். உணவை வேர்களில் சேமிக்கும் தாவரங்கள் உதாரணம் கேரட், பீட்ரூட். உணவை வேர்களில் சேமிக்கும் தாவரங்கள் உதாரணம் கேரட், பீட்ரூட். தண்டில் இலைகள் தோன்றும் பகுதி கணு. தண்டில் இலைகள் தோன்றும் பகுதி கணு. தண்டையும் இலையும் இணைக்கும் பகுதி இலைக்காம்பு. இலைகளின் பசுமை நிறத்திற்கு காரணம் பச்சையம். ஒளிச்சேர்க்கை தாவரங்களில் எங்கு நடைபெறுகிறது? இலை. இலை. அடுத்து நீராவி போக்கு தாவரங்களில் எதன் வழியே நடைபெறுகிறது? இலைத்துளை. இலைத்துளை. அடுத்து மூன்று மீட்டர் விட்டம் வரையில் வளரும் தாவர இலையின் பெயர். மூன்று மீட்டர் விட்டம் வரையில் வளரும் தாவர இலையின் பெயர் விக்டோரியா அமேசானிகா. Victoria amazonica.
பூவின் அடிப்படையில் தாவரங்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? இரண்டு வகை. என்னது? பூக்கும் தாவரம், பூவா தாவரம். பூக்கும் தாவரத்திற்கு உதாரணம் சூரியகாந்தி. பூவா தாவரத்துக்கு உதாரணம் ரிக்ஸியா. அடுத்து விதைகள் அடிப்படையில் தாவரங்களை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? இரண்டு. ஒன்று ஆஞ்சியோஸ்பெர்முகள், இரண்டு ஜிம்னோஸ்பெர்முகள். அடுத்து மூடிய விதை தாவரம் உதாரணம் மா. திறந்த விதை தாவரம் சைக்கஸ் சைக்கஸ். உலகில் மிக நீளமான நதி உலகில் மிக நீளமான நதி நைல் நதி, ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர். இந்தியாவின் மிக நீளமான நதி கங்கை, இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து கிலோமீட்டர். தாமரை தண்ணீரில் மிதக்க காரணம் தாமரை தண்ணீரில் மிதக்க காரணம் காம்பில் உள்ள காற்று இடைவெளி. உலகில் எத்தனை சதவீதம் நிலவாழிடங்கள் உள்ளன? இருபத்தி எட்டு சதவீதம். அடுத்து நானூற்றி எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் உருவான நிலவாழ் தாவரங்கள். நானூற்றி எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் உருவான நிலவாழ் தாவரங்கள் மாஸ்கல் லிவர்வோர்ட்ஸ் மாஸ்கல் லிவர்வோர்ட்ஸ். அடுத்து தென் அமெரிக்காவில் உள்ள எந்த காடுகள் உலகிற்கான ஆக்சிஜன் தேவையில் கொடுக்கிறது பாதியை? அமேசான் மழைக்காடுகள் அமேசான் மழைக்காடுகள். பாலைவனத்தின் ஆண்டு சராசரி மழையளவு இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர். கள்ளிச்செடியில் நீர் எங்கு சேமிக்கப்படுகிறது? கள்ளிச்செடியில் நீர் எங்கு சேமிக்கப்படுகிறது? தண்டு. கள்ளி தாவரத்தில் இலைகள் எவ்வாறு மாற்றமடைந்துள்ளன? முட்கள் முட்கள். பாலைவன தாவரங்கள் பாருங்க என்னென்ன? சப்பாத்தி கள்ளி, அகேவ், சோற்றுக்கற்றாழை, பிரயோஃபில்லம். சப்பாத்தி கள்ளி, அகேவ், சோற்றுக்கற்றாழை, பிரயோஃபில்லம் இவைகளெல்லாம் பாலைவன தாவரங்கள். அடுத்து அகேவ் தாவரத்தின் மற்றொரு பெயர் ரயில் கற்றாழை ரயில் கற்றாழை. பாலைவனங்களின் வகைகள்: வெப்ப வறட்சி பாலைவனங்கள், மிதவெப்ப பாலைவனங்கள், கடல் சார்ந்த பாலைவனங்கள், குளிர் பாலைவனங்கள் குளிர் பாலைவனங்கள்.
மணல் குன்றுகளால் ஆன மிகப்பெரிய இந்திய பாலைவனம். மணல் குன்றுகளால் ஆன மிகப்பெரிய இந்திய பாலைவனம் தார் பாலைவனம். பூமியின் மேற்பரப்பில் எத்தனை சதவீதம் கடல் நீரினால் சூழப்பட்டுள்ளது? எழுபது சதவீதம். உலக வாழிட நாளாக அனுசரிக்கப்படும் நாள் அக்டோபர் முதல் திங்கட்கிழமை. அக்டோபர் முதல் திங்கட்கிழமை உலக வாழிட நாளாக அனுசரிக்கப்படுகிறது. பற்றுக்கம்பி உள்ள தாவரங்களுக்கு உதாரணம் பட்டாணி, பாகற்காய். பட்டாணி, பாகற்காய். இனிப்பு பட்டாணியில் எந்த பகுதி பற்று கம்பிகளாக மாறியுள்ளது? சிற்றிலைகள். அடுத்து பாகற்காய் தாவரத்தில் எந்த பாகம் பற்று கம்பிகளாக மாறியுள்ளது? கோணமொட்டு. கோணமொட்டு. பின்னுக்கொடி தாவரத்திற்கு உதாரணம் சங்குப்பூ, மல்லிகை. பின்னுக்கொடி தாவரத்திற்கு உதாரணம் சங்குப்பூ, மல்லிகை. வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம். வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் மூங்கில். மூங்கில். இலைகளின் முக்கிய, அதாவது மூன்று முக்கிய பணிகள் என்னென்ன? ஒளிச்சேர்க்கை, சுவாசம், நீராவி போக்கு. ஒளிச்சேர்க்கை, சுவாசம், நீராவி போக்கு. அடுத்தது நீரை உறிஞ்சும் பகுதி வேர். நீரை உறிஞ்சும் பகுதி வேர். தண்டில் உணவு சேமி சேமிப்புக்கு சேமிக்கும் தாவரங்கள். இதுக்கு உதாரணம் கரும்பு. கரும்பு. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடு. இதுவரைக்கும் முக்கிய குறிப்புகளை பார்த்தோம். தற்போது அதிலிருந்து சில கேள்விகள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன், அதையும் பாருங்க. குளம் வாழிடத்திற்கு உதாரணம் நன்னீர் வாழிடம். குளம் டேஸ் வாழிடத்துக்கு உதாரணம் நன்னீர் வாழிடத்திற்கு உதாரணம். அடுத்து இலைத்துளையின் முக்கிய வேலை. இலைத்துளையின் முக்கிய வேலை ஒளிச்சேர்க்கை. அடுத்து நீரை உறிஞ்சும் பகுதி டேஸ் ஆகும். வேர். வேர் என்பது நீரை உறிஞ்சும் பகுதி. நீர்வாழ் தாவரங்களின் வாழிடம். கேள்வியிலேயே பதில் இருக்குது. நீர். நீர்வாழ் தாவரங்களின் வாழிடம் நீர்.
மக்காச்சோளத்தில் காணப்படுவது மக்காச்சோளத்தில் காணப்படுவது சல்லிவேர் சல்லிவேர். அடுத்து தண்டில் இலை உருவாகும் பகுதி தண்டில் இலை உருவாகும் பகுதி கணு கணு. இலையின் காம்பு இலையின் காம்பு இலைக்காம்பு என்று அழைக்கப்படும். இலை பச்சையாக காணப்படுவதற்கான காரணம் இலை பச்சையாக காணப்படுவதற்கான காரணம் பச்சையம். விக்டோரியா அமேசானிகா இலையின் விக்டோரியா அமேசானிகா இலையின் விட்டம் அல்லது குறுக்களவு மூன்று மீட்டர் மூன்று மீட்டர். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது ஆறாம் வகுப்பு அறிவியல் தாவரங்கள் வாழும் உலகம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம World's Best Tamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம World's Best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.